அதாவது நான் ஒரு வளர்ச்சியை பற்றி உங்களுக்கு சொன்னேன்ல, என்ன வளர்ச்சி? நம்ம வளர்ற வரைக்கும் கர்த்தர் காத்து கொண்டிருக்க, நம்ம வளர்ந்தோன்னா அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்துறார். அதனால தான் இங்கே போட்டிருக்கிறது, கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க, அவர் ஒரு அளவு வச்சிருக்கிறாரு, அந்த நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு. இந்த பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தணுமா? பரிசுத்தவான்களாலே சீர் பொருந்தினவங்க தானே நம்ம. ஆண்டவர் நம்மளை பரிசுத்தவானா மாத்திட்டு தான் நம்மளை சீர் பொருந்த வைக்கிறாரு. அல்லேலூயா. அப்படி சீர் பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். இன்னைக்கு ஊழியக்காரங்களை ஆண்டவர் ஏன் ஏற்படுத்தி இருக்கிறாரு? ஆண்டவர் ஊழியக்காரரையும் சபையும் எதற்காக ஏ- நிறைய பேர் ஒரு கேள்வி, சபை அவசியமா? ஆமா, அந்த மெய்ப்பரை ஏற்படுத்தி இருக்கிறார்ல, இந்த போதகரை ஆண்டவர் ஏற்படுத்தி இருக்கிறார்ல, எதற்காக? உங்களை சீர்படுத்தும் பொருட்டாக, கிறிஸ்துவின் அந்த பூரண வளர்ச்சிக்கு உங்களை கொண்டு வருவதற்காக. பிரதர் நீங்க சரியில்லை, முன்ன மாதிரி இல்லை, ஏன் திருவிருந்து எடுக்கல? சிஸ்டர் நீங்க என்ன அப்படி ரோட்ல சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்க என்ன இந்த மாதிரி நடக்கிறீங்க, நீங்க என்ன பொட்டு வச்சிருக்கிறீங்க, நீங்க என்ன இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, நீங்க ஏன் உங்க வாழ்க்கையில் இப்படி இருக்குன்னு உங்களை பூரண வளர்ச்சிக்கு கொண்டு வருவதற்காக சபையை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இந்த சபை உங்களை சீர்படுத்தும். நீங்க சீர்பட்டீங்கன்னா தேவ சித்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். இந்த தேவ சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்காக ஊழியக்காரங்களை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். அப்போ நீங்கள் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஊழியக்காரங்கிட்ட கால் பண்ணி, பாஸ்டர் இந்த காரியத்தை நான் செய்யலாமா, இந்த இடத்துக்கு நான் போகலாமா, இப்படி நான் இருக்கிறேன்னா என்ன குறை என்கிட்ட அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது நீங்கள் அந்த வளர்ச்சிக்கு ஆயத்தமாகி விட்டீர்கள். நீங்கள் வளர வளர தான் கர்த்தர் நடத்துவார். மொத்தமாக எதையும் செஞ்சிட மாட்டார். ஜேக்கு பிறந்த உடனே கீபோர்டு, ட்ரெஸ்ஸு எல்லாம் பைக்கெலாம் வாங்கி வைக்கலை. அவன் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு வரும்போது அவனுக்கு தேவையானதை கொடுத்துட்டே வரோம். அதே மாதிரி தான் உங்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்றவாறு உங்களுடைய ஆசீர்வாதங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தாவீதுக்கு தெரியும், ஆண்டவர் என்னை இந்த சுச்சுவேஷனில் எப்படி நடத்த போகிறாரு. சவுல் ஒரு பக்கம் எழும்பி நிற்கிறான். இங்கே குடும்பம் அவனோட வந்திருக்கிறவங்கள யாருன்னா ஒடுக்கப்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள், கடன்பட்டவர். ரெண்டாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கடன்பட்டவங்க எல்லாரும் இப்போ தாவீதோட வந்துட்டாங்க. இப்போ அந்த மோவாப் ராஜாட்ட போய் கெஞ்சி கேட்குறான், ராஜாவே எனக்கு கொஞ்சம் அவகாசம் தாங்க. அவர் கேட்குறார், எதுக்குப்பா உனக்கு அவகாசம், இங்கே தங்கி நீ என்ன பண்ண போற? அப்போ அவர் தெளிவாக தாவீது சொல்றாரு, தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்பதை நான் அறியணும். அதுக்கு சில காலங்கள் ஆகும், சில மணி நேரங்கள் ஆகும். நான் அவர் சமூகத்தில் அமர்ந்திருக்கணும், அவரை துதித்து கொண்டே இருக்கணும், நான் இன்னும் அறிவில் பெருகணும், அவர் என்னை எப்படி நடத்துவான்ங்கிறத நான் புரிந்து கொள்ளணும். தாவீது எப்படி விருத்தி அடைந்தான்? வர வர வர. அதான் தாவீது வளர வளர வளர.
பத்சேபால பார்த்தோன்னு போயிட்டார். ஆண்டவர் பார்த்து என்னடா இது, இவனை உயர்த்தி மேலே வைக்கணும்னு பார்த்தா டொபுக்குன்னு விழுந்துட்டானே. அப்புறம் அவனை எச்சரிக்கிறார். எச்சரித்த திருப்பி ஓடி வந்து விழுந்து ஆண்டவரே மன்னிங்க ஆண்டவரே ஒப்பு கொடுக்குறான். அப்போ ஆண்டவர் பார்க்குறார், அடுத்து ஒரு மேன்மையை கொடுக்குறாரு. இப்போது ஆபிரகாமுக்குள்ள ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த சாப்டர். அதனால தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னென்னா, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நம்மளை அழைக்கும் போது எப்படி அழைச்சாரு? உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னாரு. எழுபத்தஞ்சாவது வயசில் வந்தோம். வயசு ஏறிக்கிட்டே இருக்குதே தவிர பெரிய ஜாதியாக்குற ஆசீர்வாதம் இன்னும் என் வாழ்க்கையில் நடக்கலை. ஆண்டவரே எனக்கு எப்பொழுது பிள்ளையை தருவீர்? ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்ட உடனே இப்போ ஆண்டவர் இதுக்கு என்ன ரீப்ளை பண்றாரு தெரியுமா? இவன் உள்ள நின்று கேள்வி கேட்குறான். உள்ள நின்று என்னை எப்பொழுது ஆசீர்வதி, நீ வெளியில வா அப்படிங்கிறாரு. நீ வானந்த அண்ணாந்து பாரு, நட்சத்திரங்களை உன்னால என்ன கூடுமானால் அவைகளை எண்ணு, பின்னும் அவனை நோக்கி உன் சந்ததி இவ்விதமா இருக்கும் அப்படிங்கிறார். ஆண்டவர் தானே ஆபிரகாம் அழைச்சாரு. ஆபிரகாம் மேலே ஆண்டவர் தானே சித்தம் வச்சிருந்தாரு. சரி, ஆபிரகாம் அழைக்கும் போது, டேய் தம்பி பயந்துராத, எழுபத்தஞ்சாவது வயசில் உனக்கு நான் தரிசனம் கொடுத்து உன்னை அழைச்சேன். ஆனால் நூறாவது வயசில் தான் உனக்கு என்ன பிறக்கும்? குழந்தை பிறக்கும். இப்படி தான் இன்றைக்கி நம்மளாம் எதிர்பார்க்குறோம். அகஸ்டினே இங்கே வாடா, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் உனக்கு எதுவும் நடக்காது சரியா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நீ ஒரு பெரிய ஜாதி ஆவாய், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உன் பேரை பெருமைப்படுத்து. இப்படிலாம் சொல்லிட்டாருன்னா தம்பி பயப்படுவாப்பிள்ளையா? நல்லா கடைக்கு போய் ஒரு பெட்டை வாங்கி படுத்துருவாப்பில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்திரிச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு. ஆபிரகாம ஆண்டவர் அழைக்கும் போதே எதையுமே சொல்லலை. நான் என்னென்ன சித்தம் வச்சிருக்கிறேங்கிறதெல்லாம் ஆண்டவர் ஒரு திட்டத்தோடு தான் அழைச்சிருக்கிறாரு. ஒரு திட்டத்தோடு தான் ஆபிரகாமை தெரிந்தெடுத்தார். ஆனால் எதையுமே சொல்லலை. இப்போ இங்கே இதுதான் பிரச்சனை. இங்கே மேட்ரு என்னன்னா, ரெபேக்காள் அக்காவை அழைச்சிட்டார் ஆண்டவர். ஆனால் ரெபேக்காள் அக்காட்ட ஆண்டவர் எதுவுமே சொல்லலை. என்ன சொல்றாருன்னா, உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன். எப்போ ஆண்டவரை ஆக்குவீங்க? இங்கே இன்னைக்கு அதைத்தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. நீ வளரு, அதுக்காக தான் நான் காத்திருக்கிறேன். இந்த இருபத்தஞ்சு வருஷம் அந்த வசனத்துக்கு அடுத்த வசனத்தை வாசிங்க. அப்பொழுது ஆண்டவர் சொன்ன உடனே வானத்தின் நட்சத்திரங்களை எண்ணி பார்ப்பா, முடியாதுல்ல, அவ்வளோ சந்ததியை ஆக்குவேன்னு சொன்ன அடுத்த வசனம், அவன் கர்த்தரை விசுவாசித்தான். இப்போ ஆண்டவர் என்ன நினைக்கிறார்னா, உன்னை நான் வளர்ச்சி அடைய வைக்கணும், நீ தான் விசுவாசத்தின் தகப்பனாய் மாற போகிறாய். உன்னே உன்னை புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு எதையுமே ஆண்டவர் தெளிவாக சொல்ல மாட்டார். நூறாவது வயசுல குழந்தை பிறக்கும், அதுக்கப்புறம் நான் உன்னைய கூப்பிட்டு குழந்தைய அப்படிலாம் சொல்லலை. நீ வானத்தை பார், வானத்தை பார், வானத்தை பார், அது மாதிரி உன்னை ஆக்குவேன், அவ்வளோதான். எப்போ ஆக்குவேன்லாம் தெரியாது, எப்போ நான் சொந்த வீடு கட்டுவேன்னு தெரியல, எப்போ நான் ஒரு சொந்தமாக ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு லைஃபுக்குள்ளே நான் போவேங்கிறது தெரியல அப்படின்னு வந்திருக்கிறாரு. இப்போ ஆண்டவர் சொல்கிறார், இன்னைக்கு என் சித்தம் உன் வாழ்க்கையில் நிறைவேறுங்கிறாரு. ஏன் அவரால் கரெக்டாக சொல்ல முடியல ஆண்டவராலன்னு கேட்டால், உருவாக வேண்டியது நம்ம கிட்ட தான் இருக்குது.
இன்னைக்கே இந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு வீட்டுக்குள்ளே போய் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே நான் இன்னைக்கு ஆவிக்குரிய வளர்ச்சி அடைகிறேன் ஆண்டவரே, ஆவியின் கனிகளை இனிமே நான் வெளிப்படுத்துவேன் ஆண்டவரே, இனிமே இந்த உலகத்துக்காக நான் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன், உலகத்தின் காரியங்களெல்லாம் உதறி தள்ளிட்டு எனக்கு தேவையானது ஒன்றே ஒன்று தான், அது என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு, நீர் எனக்கு கொடுத்த சபை, நீர் எனக்கு தந்த ரட்சிப்பு, நீர் எனக்கு தந்த பரிசுத்தம், நீர் என் வாழ்க்கையில தந்திருக்கிற என் குடும்பம், இதுதான் ஆண்டவர் என்னுடைய லட்சியம். நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா, அதன்படி செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா, அதன்படி உங்கள் வாழ்க்கையை கொண்டு போனீங்கன்னா தேவ சித்தம் நிறைவேற ஆரம்பிக்கும். தேடி தேடி ஆசீர்வாதம் வரும். அல்லேலூயா. தேடி தேடி நன்மைகள் வரும், தேடி வருங்க. நீங்க தேடி அலையவே வேண்டாம். அந்த சித்தம் தான் நிறைவேற ஆரம்பிச்சிருச்சுல்ல. தாவீதை கூட ஆண்டவர் டே உன் மேல அபிஷேகத்தை வச்சுட்டு சவுல் உனக்கு விரோதமா எழும்புவான்னு சொன்னாரா? இல்ல. தாவீதே உன் மேல அபிஷேகம் வச்சுட்டேன்ப்பா, பின்னாட்கள்ல உன் மகன் அப்சலோம் உனக்கு விரோதமா எழும்புவான், அங்க மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோன்னு சொன்னாரா? உருவாக்கி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இது நாம தான் பண்ணணும். யாரையும் நம்பிராதீங்க. அப்படி நம்பும்போது தேவ சித்தத்தை விட்டு விலகிடுறோம். கர்த்தரை நம்புகிறவனோ அவ்வளோதான், ஒரே பாயிண்ட் தான். கர்த்தரை நம்புங்க, அவர் எனக்காக வைத்திருப்பார். என் பையன் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டான், என் புருஷன் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டான், என் மாமனார் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டான், அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் தேவனுடைய காரியங்களை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் சொல்லுவீங்க, என் தம்பி அண்ணன் யாருமே எனக்கு சப்போர்ட் இல்லைங்க, எனக்கு கர்த்தரே உதவியாக இருந்தார்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.